ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. எங்களோட சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நேற்று அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வேலை திட்டங்கள் என்னென்ன, வேலையை செய்ய இது என்ன வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், உங்களோட கடையை பற்றி நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தோம். நாங்கள் புதுசாக தொடங்குற தொழிலை பற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் வந்து உங்களுடைய கடையை வந்து துப்புராக்கி கழுவி வேலையை செய்ய போகிறோம். அப்போ என்னன்னு சொன்னால் அப்படி ஒவ்வொரு ஒரு வேலையில வந்து முதல் தான் வந்து ஒன்றையுமே வந்து பகிர்ந்து கொள்ளையில, இனி என்னாலும் வந்து ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் வந்திருக்கேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையை எல்லாத்தையும் ஃபுல்லாக கூட்டி க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் வேலை எல்லாமே முடிஞ்சுது. என் கடையை கழுவி கடைக்கு வந்து சீட் பிடிக்க போகிறோம். இந்த சீட் பிடிச்சிட்டு நிறைய வேலைகள் இருக்குது. அதுகளை வந்து நீங்கள் இனி வீடியோக்குள்ளே பாருங்க. என்ன செல்லாக்கா செல்லாக்காண்டா எனக்கு மச்சாதான். வாங்க மச்சா கழுவோம் வாங்க.
சரி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இஞ்சால எங்களுடைய மச்சால் மூத்த மச்சால் வந்து வேலை செஞ்சு வந்துன்னு இருக்கா. பாருங்க, நல்லா வேலை செய்வா. ஆனால் என்னண்டா கூடுதலாக வெக்கப்படுவா. இங்க பாருங்க, திரும்பி திரும்பி. ஓகே, இப்போ நாங்களும் வேலையை செய்வோம். ஓகே, மற்ற வேலை இருக்கு, முன்னுக்கு பெயிண்ட் அடிக்கணும். ம் ம் ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா நான் வேலைப்பாடு நடந்துட்டு கொண்டிருக்கு.
பாத்தீங்களா, நல்லா வேலை செய்யற மாதிரி வந்தோடனே இப்போ ஃபெண்டா சோடான்னு இருந்தேன். இது வந்து எனக்கு பிடிச்சதான சோடா.
ஃபெண்டா சோடாவோ?
யா, ஃபெண்டா சோடா எனக்கு விருப்பம்.
ஆ
மற்றது பார்த்தீங்களா, இப்போ நான் ரெண்டாம் நாள் இந்த சாட்டி இந்த வேலை திட்டத்தில் காணொலியா போறாடி நமக்கு வேலையுமே இல்லவா? ஏன் சொல்லும் பாப்பேன், ஏன் சொல்லும் பாப்போம்.
ஆ ஏ தெரியல. ஆ
அப்ப ஏன்னு சொல்லும் பாப்பா, வீடியோ பாக்குறாக்கிறப்ப வருங்க சஜி போல வேலை செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ வேலை வேண்டும்.
அப்படிதான்.
உண்மையாக தான் பக்கத்தில் இருக்கிறார்கள் கட்டாயம்.
அப்ப அப்படித்தான் வேலை இல்லாம ஆகுது. அப்ப இன்றைய கொஞ்சம் நாங்க கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய வேலை இனி இனி வேலைகள் வந்து குறை.
கோயம் குறையும். என்ன ஆக்கள் எல்லாம் வந்து
எல்லாரும் ஓடி வேலை நம்ம பார்த்துட்டு செய்யறது.
உண்மைதான். இன்றைக்கு ஏதோ சொன்னபடியா இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. எல்லாரும் சொல்லாட்டியும் தெரிஞ்சிருக்காது.
ஆ பாத்தீங்களா, ஆ தெரிஞ்சிருக்கா அண்டே வந்து வேலை செய்யல. பாத்தீங்கன்னா நீங்க வருங்க.
சரா பரவாயில்ல வேலை நாய்க்குது. இப்போ இன்னும் சுபேசன தம்பியாக்கள் வந்து வேலை செஞ்சு தந்தது சாரது.
அது ஆ வந்து செஞ்சு.
தம்பியாக்கள் எல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் எல்லாம் செஞ்சு தந்தவங்க.
ஆ
இப்போ வருவினம் பின்ன தண்ணி எல்லாம் அவங்க தான் எடுத்துறோம், நாங்கள் கழுவோம்.
பாத்தீங்களா, அப்ப வருங்க எல்லாரும்.
ஆ ம் எல்லா தான் வேலை செஞ்சவன் வந்து சும்மா உடுப்பு கேட்கிறேன் நீ. ஆ உங்களோட உங்களோட கடையில நான் வேலை செஞ்சு தந்தனால எனக்கு என்ன நீ நீங்க எப்படி சொன்னா என்ன கதை?
இன்னும் ஒரு ஒன்றையும் புலப்படுத்துது இல்லை. அதுல ரெண்டும் தாய்
டஸ்ட்டுகளை சுபேசன்ற சத்தத்தையே காணையில இன்றைக்கு.
வேலை செய்ய தான் செய்யணும்.
யாமே செய்வேன் கதைச்சா வேலை செய்யப்படாதோ?
ஒரு ருசி தான்
ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லையே அண்ணி.
கதைச்சு கதைச்சு தான் செய்யலாம்.
கதைச்சு கதைச்சிட்டு
வந்து அது ஒருவருக்கும் ஒரு விதமான சுபாவம். அங்கே சீன்ஸா பாருங்க அப்படி
அவ கதை அவ சத்தமே வராதான் வேலை செய்.
வேலை செய்யலாம், சத்தமே போடல. அப்படிதான் ரோட்ல அப்படி அண்மை காப்பு
சரி அக்கா கிடாச்சிட்டு நான் சொல்லாம இருந்தேனா அக்கா சொல்லாம இருந்தேனா கண்டுட்டேன்.
இன்றைக்கு
அதே போல
அணிவகுப்பு பாடசாலை மாணவர்கள்.
அம்மா, அவ போற அந்த கையை பிடிச்சி போனால கொப்பி பாட்டு வந்து அவளே பெண்ணு படிக்கிறா.
ஓய் ஓ ஓ உங்களோட படிக்கிறாங்களா? என்ன பேர்?
சரியா மறந்துட்டேன்.
நல்ல கதையா இருக்குது. இங்க அஸ்மி அஸ்மி இங்க பாருங்க, கரண்ட் கம்பியில என்ன போதுண்டு அங்க அங்க.
தமிழ் பிளேன் போகுது, பிளேன்.
நான் வீடியோ எடுப்பேன். எங்களை கடைக்கு நிற்கிறார்கள் எல்லாரையும். இல்ல
நீங்க வேலையை செய்யுங்களா?
இல்ல நான் வேலை செய்ய இது தூக்கலாதானே தம்பி, இவ்வளவு பெரிய இதை தூக்கலாதானே. கவனம். ஓகே
ஆச்சோ,
நல்ல வேலை தான். இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா இவ்வளவு கூட்டி தள்ளி போட்டு இதை இப்படியே வச்சுதான் கழுவுறோம் பேசுறேன். இல்ல இல்லாட்டி வெளியில எடுத்து வச்சு கழுவுறோம்.
இது கழுவ போறீங்களா? இதை இதை எப்படியாச்சும் கழுவணும்.
ஆ முன்னுக்கு வச்சுட்டு கழுவுறாங்க.
வெளியே வந்து முன்னுக்கு வச்சு விடுவோம். முன்னுக்கு வைக்கலாம்.
ஏ இல்லாட்டி ஏன் கழுவி விட்டா என்ன போல
இது ஊறாதா
விளங்கில.
இந்த போட்?
இல்ல நான் சொல்றேன், இல்லாட்டி ஏன் கீழே வச்சுட்டேன் இல்லை
துராஜி விட அதை கண்ணாடி க்ளீன் பண்ணுற போட்டு க்ளீன் பண்ணி விடணும்.
சரியான கஷ்டம். ஆ ஆ நல்ல ஐடியா. என்ன சரியான டஸ்ட் இல்ல? அதான் நான் சொன்னேன், இந்த இதுகளெல்லாம் அங்கால எங்கேயும் கொண்டு போய் வச்சுட்டு தானே கொண்டு.
வீடியோக்கு வர மாட்டேனோ, ஆனால் வேலை சடார் படாரன்னு செஞ்சிருவான் தம்பி. வீடியோக்கு தான் வர மாட்டேன் வர மாட்டேன்டுவான், வெக்கப்படுவான். ஆனால் வேலை சடார் படாரன்னு செஞ்சிருவான். இல்லை இப்போ தட்டி போட்டு தம்பி கடையை கழுவி போட்டு அப்புறம் இதை இதை இந்த மேசை இதெல்லாம் மீரச்சியில் போட்டு துடைப்பாங்க. என்ன அப்போ என்ன கிளாஸ் கிளீனர் போடணுமா? ஓகே, ஒன்றண்டா எடுத்து கலட்டி. சேசன் நான் சொன்னான் கண்ணாடி போடுங்க சேசன். இதை பிடிங்க அக்கா, நான் நல்ல நீங்கள் இவ்வளோ நேரம் அந்த அந்த கு பெட்டி கள்ளி போட்டுட்டு கொண்டு இங்கே பின்னுக்கு குப்பையில் இருக்கும் கொண்டே போடணும்.
எங்கே செய்ய போறீங்க?
தனியாக வேலை செய்து கொண்டிருக்கா, நாங்கள் அள்ளி போடுவோம்.
இது ஒதுக்கணும் இப்போ.
ம் பார்த்தீங்கன்னா பின்னாலையெல்லாம் நாங்கள் ஊட்டிட்டோம். எல்லா குப்பையை கொண்டே போட்டு எரிப்போம்.
சரி, நீங்கெல்லாம் வேலை செஞ்சு களைச்சி போட்டீங்களா?
ஆ
உங்களோட மகள் ஒன்று என்ன செஞ்சு வச்சுக்கானே, பக்கத்து கடையில உடனடியாக சுரேஷ் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேண்டி சமையல் பண்ண
என்ன? ஆ இது என்ன இது உள்ளுக்கு எல்லாம் கிடக்குற மாதிரி இருக்குது.
உள்ளுக்க தேங்காய் திருவி வச்சிருக்கா.
என்ன என்னத்தை வச்சிருக்காங்க பாருங்க.
கண்டோசை நாங்க கேட்க சொல்றா, பெரியம்மா நீங்க எல்லாம் வேலை செஞ்சு நிக்கிறீங்களா, அப்ப களைச்சி போட்டீங்களா, அப்ப தான் உங்களுக்கு ஒரு சமையல் பண்ணி தர போறோம்.
ரெண்டு. ஆ ஆ ஆ ரெண்டு
இது வந்து தேங்காய் திருவலாம்.
ஆ தொப்பி எல்லாம் வச்சுக்கோ.
உங்களோட சமையல் நடக்கு பாத்தீங்களா? அப்ப குறை செலவுக்கு குறைவில்லை.
குறைவில்லை. புள்ள வே நாங்கள் வேலை செய்யறோம்னா புள்ள எல்லாம் செஞ்சு தரோம்.
ஆ அதுதானே அரிசி இந்தாங்க போய் நீங்க உங்களோட சமையலை தொடருங்க.
நீங்க வரலுங்க.
என்ன ஓமோ கண்டிப்பாக
கொஞ்சம் நிமிருங்க. அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
ஒரு அதான வேலை எல்லாம் பிரச்சனை இல்லையே. ஆச்சாங்க அப்படி எரிக்க போறீங்க?
ஓ அங்கே குப்பை இருக்கு, அதில் போட்டுட்டு எரிச்சு விடுவோம்.
ம் ம் கொண்டாக்குங்க, அதையும் கொண்டாக்குங்க, அள்ளுவோம். ஐயா அள்ளுக்கு என்ன அது எனக்கும் ஒரு பொருள் விட்டுருச்சு.
அதை மண்ணுங்க, மண்ணை மட்டும் போய் விடுங்க.
சரியான வெயிலாம் கூட இருக்கு.
சரியான
அது குரல்களுக்கு பாப்போம் பேலன்ஸ் பண்ணி பாப்போம். பாத்தீங்களா சாச்சி, இதுக்கு தான் சொல்றது என்னன்னு சொன்னா வேலை திட்டங்களே நாங்க காட்சிப்படுத்த மாட்டோம். ஒவ்வொரு அரைஞ்சு அரைஞ்சு வரையில வந்து பாய் வீட்டு நான் எங்க போறீங்க அமெரிக்காவை? தம்பிங்க கடையை பார்க்க அவ்வளோ ஆர்வத்தோட வந்துட்டாரு.
ஆ பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
இருட்டாங்க.
நான் வந்தோடனே பிடிச்சிருக்குது. எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்டாக இருக்கிறது, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு வந்து ரெண்டாம் நாள் இப்போ கொஞ்சம் தெரியாது, அம்மா வேலை எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குது இல்லை? சூப்பர் இல்லை? அப்போ தம்பியை போய் வாழ்த்துங்க என்ன? ம் கண்டிப்பாக.
நீ ஏன் இந்த வீடியோ பார்க்க போற?
இவருக்கு சரியான
வெக்கம். ஆனா இங்க இவன்ல ஒரு நல்ல விஷயம், இங்க வா, இவன்ல ஒரு நல்ல விஷயம், எல்லாரோடையும் சூப்பரா கதைப்பானே.
அதான் இல்ல தம்பி வந்து ஜோக் ஜோக்குக்கு ஸ்பெஷல்.
ஓ ஜோக்கும் ஸ்பெஷல் மற்ற
ஆமா, ஜோக்குன்னா சொல்லல. எனக்கு கேட்ட பிடிச்சதே வந்து தம்பியோட ஜோக் தான்.
தான் கட்டாயம் வந்து மற்ற வந்து எல்லாரோடையும் பீட்டா பீட்டா தானே, பீ டூ.
உண்மைக்குமா அந்த பேரே பாருங்க, வித்தியாசமா இருக்கு. பீட்ரா ஆ பீட்டா என்ன பீட்ரூட்
ஆ
கிரீட்மேன் வெள்ளக்காரன் கிரீட்மேன்
என்ன பேர்? பிரீட்மன். உண்மையா பேர் அதான். ஆ
வெள்ளைக்காரன் அதான் வெள்ளையா இருக்கு.
ஆனா என்ன சொல்லுங்க அப்ப, அவன்ல அவன்ல ஒரு உண்மையா நல்ல ஒரு பழக்கம் என்ன சொல்லுங்க அப்ப, தெரிஞ்ச ஆக்கள் தெரியாத ஆக்கள் யார் டக்குன்னு பழகிடுவாங்க.
ஓ ஓ டக்குனா பழகிடுவாங்க. அது நல்ல விஷயம் தான்.
அவங்களோட மனதிலே பிடிச்சிருவாங்க. ஒரு நல்ல ஒரு உண்மை.
அதான் ஒரு ஆள் சப்பா என்ன சொல்ல நான் பிடிச்சிட்டாங்க.
மற்ற வந்து கதை வந்து வந்து என்ன சொல்ற, நல்ல பெம்பல் விட்டு சிரிச்சு கொண்டு போகணும். நீங்க என்ன சொன்னீங்களோ அதுக்கு எதுக்காக பெம்பலா சொல்லிட்டு பேசாம இருந்துருவாங்க.
சிரிச்சுக்காம ஆ அதை சமாளிச்சுட்டு போடலாம். அவன் நல்லா போனான். மற்ற வெயில பெரிய கவலைப்பட தேவை.
கடையை நான் நீக்காது
ஏன்னா வெள்ளைக்காரன் தான்.
சூரியனை பயப்படுது நான் வெளியில போறேன். அது நிலா
என்ன என்ன வந்தோன்னு கேட்டுட்டா தம்பி, ஏன் நான் சட்டையை போட்டு கொண்டு நிற்கிறீங்க?
சொன்னா ஓகே நான் கொடுத்த சட்டை பார்த்துட்டு
எப்படி இருக்கு வீட்டு கடை?
கடை எப்படி இருக்கு பீட்டா?
அது சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்குண்ணே.
ஏதாவது உனக்கு தெரிஞ்ச ஐடியா ஏதாவது சொன்னீங்கன்னா?
அதான் நான் சொன்னேன், நீங்க இது கசியர் எங்க எங்க காணையில அந்த இது
கேஷியர் மேச இங்க இருக்காத கொண்டு அங்க வைக்கும்.
இதையா
ஓ இதான் மிஷின் எப்படி இருக்கு?
நீ தான் தூக்கம் வெயிட்டிங்ல இருக்கு.
நல்லா இருக்கு.
லோகோ மாட்டேல லோகோ
ஆ லோகோ எல்லாமே தான் இருக்கு. அதெல்லாம் நாங்க சர்ப்ரைஸா வச்சிருக்கிறோம்.
சர்ப்ரைஸ். அப்புறம் பேர் வந்து நான் இந்த வேலை திட்டங்கள் தான் இப்போ காட்சிப்படுத்தி
சர்ப்ரைஸ் புதர்
இப்ப இப்ப வேலை திட்டங்களை காட்டுறோம்.
கொண்டு இருக்கிறோம்.
இப்ப இனி இனி அப்படியே வேலை செய்ய போக போக நாங்க காட்டிக்கொண்டோம். அதெல்லாம் சர்ப்ரைஸ்.
ம்
வேலை முடிஞ்ச அப்புறம் வேலை திட்டம் காட்டுறீங்க.
அடே பாத்தியா, அண்ணி அண்ணி மாதிரியே சொல்லிட்டான் பாத்தீங்களா?
அப்படி இல்லை, இந்த இதை மாதிரி இன்னும் சொல்ல போறீங்களா? இப்போ அப்போ அதுக்குள்ள நாங்கள் இன்னும் காட்டிட்டு நிறைய வேலை திட்டம் இருக்குது. சும்மா இல்லையோ ஒரு புடவை கடை போடுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை தானே. இன்னைக்கு வந்து கடையை காட்டிட்டேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா இப்போ வேலை திட்டங்கள், இனிமேல் கடைக்குரிய பேர் வைக்கணும், எந்த கடை ஷாப்பிங் பண்ணுறது, இனிமேல் என்னென்ன பொருட்கள் வந்து போடணும் அப்படின்லாம் நிறைய இருக்குது தானே.
வாங்க நிறைய வேலை திட்டங்கள் இருக்கு. மற்ற கழுவணும் கீழே எல்லாம். இந்த இந்த இதுக்கு மேச தூக்க ஆட்கள் இல்லையன்றதுக்காக
பார்த்தீங்களா வேலை செய்ய ஆக்கள் இல்லைன்னு
அதுக்கு தான் பார்த்தா அவன்.
ஒரு கையால இப்படி, ஒரு கையால அதுங்க தூக்கி வைப்பா போல.
வந்துட்டேன். ஓ அதுவும் மாதிரி தம்பியை தூக்கு
தூக்கி வைப்பியா?
தூக்கு.
இப்படி சூடு
சரி, அந்த வேலை செஞ்சு எங்க போறீங்க?
நீங்க இங்க சும்மா பார்க்கணும்.
இங்க இங்க வேலை செய்ய தானே நீங்கள்? உங்களுக்கு வேலை செஞ்சு இல்லை எல்லாம் செஞ்சு தருவான்.
இல்லை, நான் சொல்லி தரேன்.
எல்லாம் செஞ்சு தருவான். கடையெல்லாம் கழுவணும், வாங்க கழுவணும். சாப்பிட்டியா நீ?
இல்லை,
இல்லையா? இந்த தனியா
நம்ம கேட்ட வேலை பார்க்க சாப்பாடு தான் பண்ண மாதிரி
அங்க சோடா எடுத்து குடி.
இல்ல சாப்பிட்டா தானே.
இருந்துச்சு.
அப்படித்தான் நானும் முயற்சி. அங்க பக்கத்துல சாப்பாடு கடைக்கு போக சாப்பிட்டு
ஓ அம்மையா சாப்பிடல தம்பி. அப்ப ஓடி போயிட்டாங்க, நான் சாப்பிட்டு வந்தேன்.
பொய் அவன் இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்கிறானா? இன்னும் சாப்பிடல. உனக்கு என்ன நடந்து இந்த கழுத்துல யார வட்டின மாதிரி கிடக்கு?
அது தகரத்துக்கு பூந்து தாத்தா பாவம் பார்த்து நான் பூந்து.
ஏன் தாத்தா
ஓ, இது எப்ப நடந்தது?
சைக்கிள் எதிரில் வந்தார், வேகமா போய் விட்டு விட்டான்னு தகரத்துக்கு புதுசா வச்சிருக்கேன்.
ஆ, இது வேற கவனத்தை வெட்டி இருக்கண்டு.
அதுக்கு வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் வந்து சொன்னா, ஐயோ இந்த தகரம் போச்சுட்டு சைக்கிளை தூக்கி எறிஞ்சு விட்டான் பிடிச்சி விசர் வந்து.
ஓ, அவ்வளவு நல்லவர், அதுக்கு ஏற்ற மாதிரி கோபம் இருந்தா சொல்லுவாங்களே, நல்லவர்களுக்கு கோபம் வந்தா அப்படி இருக்கணும்.
எனக்கு ரத்தம் இங்க இருந்து வெட்டி கொள்ளுது.
அந்த கோபத்தை வீட்டால பார்த்தா தெரியுமா?
அது இங்க இருந்து வெட்டினதை அடையாளம் மறந்துட்டு இங்க இங்க இருந்து சுத்தி வர்றது
அதுதான் கோவம்
சிரிச்சு சிரிச்சு கதைப்பாங்க, அது கோபம் வந்தா அதுதான்.
இல்ல, இவ்வளத்துக்கு கீறி இருக்குன்னு சொன்னா கொஞ்சம் தான் இருந்தா
ரத்தம் பெறகி போய் வெட்டினதுக்கு ஞாபகம்.
கண்ணாடி இருக்கணும்.
அதெல்லாம் தம்பிக்கு ஆயுள் கட்டி.
அது எங்க மோட்டர் போட்டாதான் தண்ணி வரும்.
நல்ல நல்ல மனசு மனசு. சரி வா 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 அக்கா பேசுங்க வா.
பழைய தண்ணி தான் மாத்தலாம்.
சரி, எதை தூக்குறது?
டேங்க்ல
என்ன அவன் உண்மையா அவனை சொல்ல போனா தான் எல்லாரோடையும் டக்குன்னு பழகிடுவான். இது வந்து யாரு? சுபேசண்ட தம்பியிட மனுஷியிட தம்பி மச்சான்
மச்சான் மச்சான் உங்களுக்கு மச்சான், சுவேசனுக்கு மச்சான் தான்.
அதுக்கே இந்த அழுவ.
மச்சான். ஆனா வந்து என்ன பாருங்க, ஆள் ஆட்கள் பார்க்க மாட்டான், எல்லாரோடையும் டக்குன்னு இந்த பழகி காய்ச்சிருவான்.
அது நல்ல விஷயம் தான்.
நல்ல ஒரு விஷயம் உண்மையா தான். அதுக்கு அதெல்லாம் பிடிக்கும்.
இந்த மச்சான் சொல்றதுக்கு எத்தனை எழு எழுத்த பார்த்தீங்களோ?
மச்சான்டா என்ன யாருன்னு இல்லை ஓகே.
அப்ப அதனாலே
சுயா சுயா அதாவது சுபேசன் தம்பியிட மனுஷியிட தம்பி.
இப்படி சொல்றதுக்கு
கழுவோம் வாங்க. ஓகே
அடுத்து அதான் வந்து சுவேசன் அடுத்த தம்பி பாத்தீங்களா?
அழகுமா எனக்கு நீ, அழகுமா எனக்கு நீ, அழகுமா எனக்கு நீ, அழகு.
சாமி சொன்ன மாதிரி இன்றைக்கு எல்லாரும் வந்து இருக்கணும் வேலை செய்ய.
அப்ப இதுல அஜெண்டா சொல்ல ஒரு தரம் கேட்கணும்.
நடந்தா ஓ நீங்க நடந்து வருவீங்கன்னு தெரியும்.
பாத்தீங்களா?
அப்ப
சோடா இருக்கிற குடிச்சு போட்டு நிறைய வேலைகள் இருக்கா?
இல்ல
ஓ உங்களோட வேலை திட்டங்கள் எல்லாம் முடிஞ்சுதா?
அப்படியே அதோட
சரியா? அப்ப வாங்க.
ரொம்ப அது
வந்தானே சரி சோடா குடிச்சிட்டு
புடி புடி வெளியே நீ வெளியே சொல்லாதே, கழுவிக்கலாம்.
கவனமா குடிங்க. வேலை அலம்புறமா அண்ணி சொன்னா நிறைய பேர் வராங்க வேலை செய்ய. அண்ணி சொன்னா தானே எல்லாரும் போயிட்டோம் பாருங்க.
இது வெளியே கொண்டு போயிடலாம்.
லைட்டே கொடுக்கலாம் கூட, அதுக்கு வயரை கொடுத்து விடாம லைட்டை கொடுக்கலாம்.
ஒரு லைட்டை கூட போடுங்க பாப்போம்.
பொங்கல் கொடுக்கணும்.
வயர் வயர் வேணும்.
ஓகே என்னங்க சொக்கு கிடக்கு. என்ன ரின்சோ வேணும் என்ன? ரின்சோ வாங்குவோம் இந்த பக்கத்துல. ஓ நான் ஊத்துறேன்.
கண்ணாடி
கண்ணாடி எடுத்து கழுவணும். இல்ல, இது போட்டு
ஸ்ப்ரே போட்டு கழுவணுமா சும்மா?
கரண்ட் கரண்ட்
கரண்ட் நீங்க
போறா போறா
இதுக்கு எட்டக்கூடிய ஆள் தான்.
வேணாம் ஏய் அதுக்கு நூக்காப்பா போறப்பா வாயா நேரா
கீழே தண்ணி வேற இங்க இருக்குது.
அடிச்சு அடிச்சு விட்டுரும்.
அப்படி சார் பக்கத்துல நான் வீட்டை எப்போ குளிச்சுட்டு வந்தேன்.
இப்பதானே கிளிநொச்சிக்கு வரேன்.
வாங்க வாங்க ஒண்ணுங்க.
கிளிநொச்சியில வந்து ஏன்டா வயசுல இப்பதான்
கிளிநொச்சி இல்லை வவுனியா.
ஒரு வேலை திட்டம் உண்டு. நாங்க வெளியில போயிட்டு வரோம்.
போயிட்டு வருவீங்க. ஆ சரி ஓகே.
இந்த பேக் எங்கடா?
அங்க
அங்க
அட கரண்ட் வேலை தெரிய வேண்டாம்.
கேள்.
அதெல்லாம் என்ன பாடுற?
சரி
அதெல்லாம் போட்டோம்.
இங்க இங்க நான் நிக்கிறேன்.
எப்படி நட்பம் தம்பி, என்ன செய்யறது? வாழ்க்கையில சில அடிகள் விழத்தான் வேண்டும்.
அட இதை போடண்டா டேய்.
அண்ணா சூச்ச போட சொல்லு, சூச்ச போட சொல்லு. சரி சரி விடுங்க வருவா.
பேசன் தண்ணி எடுக்கணும்
ம் கரண்ட் கொடு.
கரண்ட் வேலை இல்லையா?
கரண்ட்
பேசன் நிமிஷம் ஆயிட்டாங்க.
கலையுது கலையுது
ஆ அது தண்ணி எடுத்துவாங்க பின்னால
இங்க தண்ணி
விடவும் இல்ல.
இதுக்கு தான் சொல்றது ஒரு பெப்ல. அப்பா என்ன வெளிச்சம்.
ஆமா இங்க பாருங்க. ஆடு தம்பி லைட்டை பாருங்க. அண்ணி அந்த லைட்டை பார்த்துட்டு போலாம்.
வாவ், பாத்திரே சூப்பரா இருக்கு.
எங்க தம்பி லைட்
மற்றது அங்கே அதான் நீ அங்கே இன்னொரு சுவிட்ச் போட கிடக்கு.
நல்ல ஒரு வெளிச்சம்.
எல்லாம் போட்டு தான் ஆ அண்ணி இந்த பாருங்க
அது அதில் மேல ஒரு சுவிட்ச் போட இல்லை.
நான் சொல்றது ஒழுங்கா கதையை பார்க்கணும்.
மேல அந்த மஞ்சள் லைட்டு அது கலண்டுட்டு அதை கழுவணும்.
ஃபேனை போட போறாங்க.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பர்
சரியா?
நல்லா இருக்கா? கடை லைட்டும் சூப்பரா இருக்கா?
இங்க ஃபேனை போடும்.
ஓகே
சூப்பரா இருக்கு. ஓகே,
ஆ இங்கே சுத்தி
பாத்தீங்க
இதெல்லாம் ரிக்ஷா ஒன்றும் போட
ரிக்ஷா தான் வாங்கிட்டாங்க.
ஜியா கடை
நீங்க ரிக்ஷா வாங்கிட்டாங்க. பாத்தீங்களா எங்களோட லைட்டை? இது வந்து ஸ்பேஸ் அந்த மாடல் லைட் போட்டு அப்படியே சுத்தி வந்து இந்த லைட் எல்இடி லைட்டா தெரியுது. எல்இடி வந்து போடுற ஸ்பேஸ் அந்த ஃபேன் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. சரி ரிக்ஷா வாங்கிட்டாங்க.
இவர் என்ன வேலை செய்ய பார்த்து கொண்டிருக்கிறார்.
அதுதானே கொஞ்சம் பொறு வெயிட் வெயிட் பண்ணுவோம்.
இந்த தண்ணி அடிக்க கவனம், தண்ணி வர.
ஆ சரி.
இல்லை நல்லா தான் அப்படின்னா எல்லாருக்கும் உங்களுக்கு அடிச்சு விடும்.
ஆனா இல்ல ஓகே, சர்வீஸ் வாங்கிட்டாங்க. போட்டு வலிக்கு ஆடலாம், பாடலாம், சர்க்கஸ் விளையாடலாம்.
நான் இந்த உறைஞ்சி எடுபடுறாங்க.
ஆ
இது உறைஞ்சி எடுபடுறாங்க. உறைஞ்சி.
ஆமா, அந்த புட்டி வைக்கிற இது கிடந்தா இல்லடா, கொண்டு போயிட்டியா?
இங்கே
அந்த புட்டி வைக்கிற இது
இது இங்கே இது உறைஞ்சிட்டு கீழே சீட் தானே தீக்குது.
அது இல்ல, அந்த புட்டி வைக்கிற பிளேட் மாதிரி.
ஆ சேசன் மின்சா படுங்க, கீழே சீட் தானே தீக்குது.
உறைஞ்சி விடுவோம்.
சீட்டை தள்ளிக்கொண்டு நினைக்கிறது.
ஆ
ஏன் கொஞ்சம் மேலே முத்திடுங்க. இதே
தண்ணி ஊற்றினோட சும்மா வருமா?
ஆ
தண்ணி ஊற்றினா சும்மா வருமா?
ஓ
உள்ள
என்னது உங்க போங்க.
ஆ எங்களுக்கு காலே என்னது ட்ரெஸ் தான். வந்தாலும் ஏன் தேய்க்குது?
ஆட்டத்து வேற ஆளுண்டு. அந்த அவரை தேய்க்க விடுங்க. அவரை தேய்ச்சா எல்லாம் தேவைப்படும். வீட்டா தேய்க்கவா?
நான் என்ன பேசுறேன் நீ?
இல்லையே,
வீட்டாக்கா தேயன் இருக்கா?
இந்தா இருக்கு இருக்கு இருக்கு.
அங்க வேண்டியா அங்க ஞானக்கிழமை
கரைச்சி போட்டு ஊத்திருக்காங்க.
இப்படி செஞ்சா செய்வோம்.
ஓ ஹலோ,
இந்தா வந்துட்டான் வந்துட்டான்.
இந்த பேக் எப்படி வேலை செய்யறாங்க?
அது அனிமணி செல்லாம அம்மா அம்மாவோட போட்டாங்க. அந்த அம்மா ஆமாம், அதுக்கப்புறம்
ஏன் கழிக்க போறாங்க? கேளுங்க, கழிக்க போறாங்க போலாம்.
ஹலோ லோகினா நான்
ஹலோ,
யாருக்கு தெரிஞ்ச சும்மா வேற கலந்து சூம்
சரியா? ஓகே அஸ்மி, இந்த பர்கர் அடிச்சு விழுந்துடக்கூடாது, மண்ணடி பட்டு. சரியா?
சொல்லி போட்டு நீங்களாம் செய்றீங்க போல இருக்கு.
ஆ, அது ஒரு ஆள் என்ன என்ன செய்யுது?
இவர் வலிக்கிறார், இவர் இவர் வலிக்கிறார்.
இந்தா, இந்தா, சுந்தரி போடு.
ஆ துந்துரி அடியக்கூடாது.
இந்தாண்ணா. இந்தா, இந்தா, இந்தா.
இவ்வளோ ஒரு வேலை விருக்கன் தானே.
சாமான் கழுவுனா.
வேலைன்னு இறங்கிட்டேன்னு சொன்னா பாத்தியா?
அவன் வெள்ளைக்காரன்.
வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன். தூரத்துல நில்லு, தூரத்துல நில்லு.
தம்பி மொத்த காட்டுங்க. தூரத்தில் என்ன நேரத்தை நான் சூம் கடைசி சூம் பண்ணு.
அரே தம்பி நிமிடுறா அப்படியோ
ஐயோ, நான் அடிபட்டு மாட்டேன், மண்ணாடி பட்டு.
நிமிடுறா அப்படியோ.
ஏன் உங்களோட ஊரே
உங்கள மாதிரி மூளை இல்லையா?
எனக்கு மூளை தெரியுமாடா?
ஐயோ, நிறைய முடி வளர்ந்தா மூளை இல்லையா?
எனக்கு முடியே
இப்போ நான் கண்ட காலுக்கு போட்டு அடிக்க போறான்.
என்ன இந்த காலையில நிறைய நாள் கழுவேல வீட்டு இந்த காலை நிறைய நாள் கழுவேல. டேய் தெரியாத
ஓ
இது கிளியர் போட்டு செதுக்கினா கிளியர் போட்டு செதுக்கணும்.
என்னடே
அணிஞ்சா வாலிய தனியா
நாங்களும் பேச கஷ்டப்பட்டீங்க.
இவ்வளோ கிளப்புற முடிச்சிட தான் கேளுங்க.
என்ன மனுஷன் கஷ்டப்பட்டா
பாத்தீங்களா, அண்ணா வேலை அண்ணா வேலை செய்ய தம்பி வந்து ஹெல்ப் பண்றாரு.
அண்ணா வேலை செஞ்சா தம்பி வேலையை கவர்ந்து
எல்லாம்
நீங்க எல்லாரும் மூணு பேரும் சேர்ந்து அழகா பாக்குற வேலை பண்ணு.
கண்ணாடி வழியில கழுவணும்.
பீட்டா பீட்டா சிவரெல்லாம் முக்கியா போயிடும் பீட்டா.
அதான் நான் யோசிக்கிறேன்.
அது தண்ணி
இல்ல முன்னுக்கோ
கழுவி விட்டா வேலை முடிஞ்சு.
என்ன இருக்காங்க போயிட்டாங்க.
பீட்டா பீட்டா இந்த வேலை எனக்கு விளங்குது, கொஞ்சம் மெதுவா.
வழியில காய்க்கல உள்ளு களி இருக்கணும்.
அது
வழியில காய்க்கல உள்ளு களி இருக்கணும்.
எடிட் பண்றது அண்ணா எடிட் பண்ணுவாங்க.
இங்கே தண்ணி கொண்டு போனா இல்லை
வெளியில அப்படியே அந்த அந்த
அங்க வீடுதா
வெளியில அந்த இடத்துல அந்த தண்ணி பிள்ளையார் அதில் எடுத்து வெளியே அப்படியே
ஓ
பிள்ளையார் எங்க இருக்கு?
ஆமா, தண்ணி கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு
அவங்க இந்த முன்னுக்கு தாண்டா
அப்படியே கொடுக்கணுமா?
இந்த உடுப்பு கடையா கிடையாது.
ஏன் இப்பயே காலி? ஆ பெயிண்ட் அடிக்கணும். என்ன பெயிண்ட் அடிச்சா அடிக்காதான் இருக்கும். அது என்னம்மா நீங்களும் வேலை செய்றீங்களா? ஆ எவ்வளோ இருக்கா தண்ணி விடுவோம்.
அது எவ்வளவு பார்க்க நிற்கிறது
ஓகே பாத்தீங்களா, எல்லாரும் சேர்ந்தா சும்மா அஞ்சு நிமிஷம் வேலை என்ன மாதிரி வேலை டக்கு டக்குன்னு நடக்கும்.
அதுதான் காத்து.
இங்க வீட்டா சொன்ன மாதிரி அந்த என்ன வீட்டா பருப்பு கடிக்கிறது என்ன சொன்ன நீ? கிளிப் வாங்கி வச்சுக்கோங்க. என்ன கிளிப்? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். தலையை குத்துற கிளிப்பா தம்பி?
சட்டையை குத்துறது.
ஈகிள் கிளிப்பா?
உடுப்பு போட்டு உடுப்பு காய விடணும்.
இந்த தலையை குதிரைனா இல்லையேன்னு சொன்னேன். இவ்வளோ என்ன அதுக்கு ஈகு கிளிப்பு
அதான் அப்ப ஈகிள் கிளிப்
அது ஈக கிளிப்.
ஈ கிளிப்பு என்ன வேற எங்க குத்துறா? தலையில குத்துறா.
சி அது முடியல குத்துறது. என்ன கதைக்கிறீங்க? அது முடி மண்டையில இருக்கு, மண்டை களத்துல இருக்கு.
முடி எங்க இருக்கு? மண்டை எங்க இருக்கு?
மண்டை உடம்புல இருக்கு.
மண்டைக்கு என்ன பேர் வேற?
மண்டைக்கு மண்டைக்கு எலும்பு கூட எலும்பு என்ன
Tamil
Tamil கலை.
ஓடு, மண்டை ஓடு.
ஓகே, என்ன அஸ்மி?
நான் எங்கட ரூமுக்கு போட்டிருக்க இந்த லைட்டை நான் சொன்னேன்னா இந்த இப்படி லைட் போடணும்னு அப்பா போட்டுருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ அஸ்மி சொன்னபடியா தான் அப்படி லைட் போட்டு போயிடாம கரண்ட் போகணும். ஓகே, உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் சேர்ந்தபடியா வேலை வந்து நிறைய முடிஞ்ச மாதிரி கிடக்கு.
காத்து வருது, அவ்வளோ வரவே இல்லை.
வருதுதானே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கு எல்லாமே கழுவிட்டேன். இப்போ வந்து நாங்கள் அந்த ஷோகேஸை படியாக துடைச்சி போட்டு உள்ளுக்கு கொண்டு போய் வைப்போம்.
அண்ணி வீடியோ கூட தான் வேலை.
எப்படி அவன் உண்மையை சொல்றான், அன்னைக்கு வீடியோ மட்டும் தான் வேலையா தம்பி? வேலை செய்வன் தம்பி. இப்போ ஆட்கள் மாறி மாறி வந்து நீங்க நில்லுங்க நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறது?
அப்படி யாருமே சொல்லல.
யாருக்கு வச்சிருக்கிறீங்க?
இத இது அசிச்சுண்டு அவளெல்லாம் நசினது நசிச்சு.
ஆக்சுவலா தேங்காய்
அதுக்கு இடையில பக்கத்துல வந்து அஸ்மி ரெண்டு விளையாட்டு பொருள் வாங்கிறீங்க.
இது என்ன விலையினால் அறுநூறுவா இவ்வளோ.
அறுநூறு அஞ்சரை வாத்து வாங்கி வச்சிருக்கா.
அண்ணா இப்ப பெயிண்ட் அடிக்க இல்லை தானே?
ஓ
கடை முடி ஏழு மணி அடிப்போம்.
ஓ இப்படி என்ன மனுஷன் நக்கரே பாத்தீங்களா?
கண்ணாடி உனக்கு உங்களுக்கு மட்டும் இல்ல, கண்ணாடி வேலை.
அம்மா அப்படி என்ன மனுஷன் சொல்லுது, கை கவனம் பட்டிருமாண்டு.
அவர் அவர் எல்லாருக்கும் சொன்னவர்,
அக்கா சொல்றேன் கண்ணாடி பழதா போயிடுமா.
அவர் எல்லாருக்கும் சொன்னவர்.
ஃபீல் பண்றானப்பா.
ஆ அவர் எல்லாருக்கும் சொன்னவர்.
என்னண்டு கவனம் இல்ல அன்னைக்கு என்னோட ரெண்டு மூணு தடவை சொல்றேன்.
ஆ எனக்கும் சொன்னவர், அவருக்கும் சொன்னவர்.
சரி விடுங்கடா, அதான் சொல்லு ஆசைக்கு சொல்ல சொல்ல விடுறீங்க. இல்ல
நான் தான் கேட்கிறேன்.
ஆசைக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
அண்ணி என்ன ஆஃபர் இருக்கா? அடுக்கிற
ஓ ஓ ஓ எங்கட கடையில நிறைய நிறைய
ஆஃபர் ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீ.
சரி திறக்கிறேன் ஆஃபர் போடணும்.
அப்படி திறக்கிறாண்டு நீங்க ஆஃபர்ல நீங்க இப்போ ஆயிரம் ரூபாய் பண்ணா பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு வாங்கணும் திறக்கிறாண்டு.
கடையில சீல் வச்சுட்டு போயிட்டு
இல்ல அதுதான் முறை. இப்ப நாங்க அப்படி இருக்க மாட்டோம். இப்ப ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை எடுக்கிறீங்களா?
ஏன் அந்த பத்தாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் படைக்கலாம்.
அப்படி இல்ல, திற கடை திறக்கிறாண்டு நீங்க ஆயிரம் ரூபாய் உடுப்பு எடுத்து போட்டு பத்தாயிரம் ரூபாய் வச்சுட்டு போகணும்.
நீ வருஷம் ஃபுல்லா நாங்க வந்து சும்மா இருக்கலாம். உங்களுக்கு வருஷம் ஃபுல்லா சும்மா இருக்கலாம்.
ஆ அப்படி இல்ல, அது கடை திற
என்ன இல்ல, ஆயிரம் ரூபா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா வந்து நாங்க வருஷம் ஃபுல்லா சும்மா இருக்கலாம். அது ஓகே, பிரச்சனை
அப்படி இல்ல, கடை திறக்கிறாண்டு அப்படி செய்ய அதுதான் வழக்கம்.
யார் வழக்கம் வச்சது?
அது வேலா சட்டம் வச்சிருக்கணும்.
எந்த கடைக்கு நீங்க அப்படி கொடுத்துருப்பீங்க?
அப்படித்தான் அல்ல, அப்படித்தான் வழக்கமே, அதான் முறை.
அதான் முறை.
இவ்வளவு நாள் தெரியாம இருக்கிறீங்க.
என்னது அப்படியோ?
ஓ சத்தியமா
கடை திறக்கிறாண்டு
அப்ப இதுக்காண்டி அப்ப இதுக்காண்டி ஒரு கடை ஒன்று வந்து நாங்கள் செய்வோம்.
அப்படி இல்ல தம்பி. அப்படி திறப்பு திறக்கிறாண்டா அப்படித்தான் எல்லாருமே. நான் சொன்னா இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு உடுப்படுத்த கொஞ்சம் கூட வைக்கிறது.
நான் வியாபாரம் செய்தேன்.
அடி கூட வைக்கிறது ஓகே, நீங்க பத்தாயிரம் சொன்னீங்க பாருங்க.
அப்படி நான் உங்களை சொல்றேன் பத்தாயிரம் வந்து.
பாத்தீங்களா, நீங்க சொன்னதெல்லாம் நாங்க நம்பினாங்க.
அதைத்தான் நான் இப்போ இப்போ ஒரு ஃபங்க்ஷன்டா இப்போ போகிறதோ ஓகே, சரி எக்ஸ்ட்ராவாக தந்துட்டு போகிறது ஓகே, அப்புறம் வந்து குறைப்போம் அதான் ஓகே. நீங்கள் பத்தாயிரம் வச்சீங்க பாருங்க. நான் யோசிக்கிறேன் எது இந்த கடையிலடா
அப்படி அது நீங்க நான் உங்களுக்கு சொல்றேன் பத்தாயிரம் வைங்க.
அதாவது சொந்தக்காரா சொல்றீங்க பையன்.
பேப்பர் பேப்பரில்
சொந்தக்காரருக்கு.
ஆ அப்படி வாங்க.
அடிக்கட்டா?
நீங்க ஆ ஆ
பேப்பரில் அடிச்சு அடிக்க பேசுங்க.
சொன்னா துளசி எல்லாம் கொண்டு வந்துட்டேன். இந்தியாவில் சைக்கிள் அங்க அங்க அங்க
அப்படியா? நேரம் அஞ்சு
அங்க அண்ணா கிட்ட வேணும்.
ம்
கொஞ்சம் உள்ள எடுத்துருவோம்.
கிளாஸ் கிளீனர் போட்டு
கிளாஸ் கிளீனர் போட்டு துடைக்கணும். அடுத்து வந்து கெசியர் மேசையும் அப்படியே துடைச்சு கொண்டு வந்து இதில் வைக்கணுமே.
அம்மா வீட்டை கொண்டு போ.
ஓகே, இப்போ உங்களை க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிஞ்சது. நீ வந்து ஃபுல்லாக வந்து சீட்டெல்லாம் பிரிக்கணும். அதை உங்களுக்கு ஒரு ஒரு வேலையாக நாங்கள் வந்து நாளை பகிர்ந்து கொள்கிறோம். அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடங்கின உண்மையாக எல்லாரும் வேலையை செய்ய வந்து நிறைய பேர் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாமே வந்து எங்களோட சேர்ந்து நின்று சேர்ந்து நின்று எல்லாருமே வடிவாக செஞ்சு தந்தாங்க.
இல்லையா? நான் தொடங்க நீங்க நான் முன்னுக்கு பிரச்சனை சொல்லி வச்சிடலாம்.
எல்லாருமே வடிவாக சேர்ந்து நின்று எல்லாம் செஞ்சு தந்தாங்க. உண்மையாக இப்போ ஒரு சந்தோஷம் தானே, என்ன வேலையில் வந்து எல்லாருமா சேர்ந்து நின்று செஞ்சு தந்த பெரிய ஒரு சந்தோஷம். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் உங்களுக்கு பேசுறேன்.
பாய்.
பாய்.